அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொளியில் mithunarasi mithunarasiக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குது என்பதை பார்ப்போம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினஞ்சாம் தேதி, வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. ரிஷப ராசியிலிருந்த கு குரு பெயர்ச்சியாகி mithunarasiக்கு வர்றார். அப்போ mithunarasiக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானத்தில் இருந்த விரய குரு மாறி தன்னுடைய ராசியிலேயே குரு வர்றார். ஜென்ம குருவா இருக்கார். இந்த ஜென்ம குருவில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஒரு வருட காலம் mithunarasiக்காரர்களுக்கு ஒரு அறிவார்ந்த புதிய புதிய சிந்தனை யோசனைகள், இந்த மாதிரி ஒரு நல்லது ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பீங்க. கல்வித்துறையில் இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு, வியாபாரத்துறையில் இருப்ப இருக்கக்கூடியவங்களுக்கு, அலுவலக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தன்னுடைய அறிவாற்றலாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் குரு பகவான் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பார். படிக்கிற மாணவர்கள் உயர்கல்வியை எப்படி பெறுவது, எந்த மாதிரி கல்வியை தேர்ந்தெடுத்து படிப்பது, இந்த கல்வித்துறையில் இந்த இலக்கை அடையணும், இந்த விருப்ப பாடத்தை எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக குரு பகவான் அதற்குரிய சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பார். கல்வியில் படிப்புலேயும் அதிக ஆர்வத்தை கொடுப்பார். படிப்பில் நிறைய அறிவாற்றல் பெற்று புதிய புதிய விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு ஆசான், ஒரு இடத்துல ஒரு ஆசிரியரை போல குரு குருவை போல அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். மற்றவர்கள் தன்னுடைய அறிவாற்றலை பாராட்டக்கூடிய அளவில் மற்றவர்களுக்கு தேவையான யோசனையை வழங்கக்கூடிய இடத்துல, ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல mithunarasiக்காரர்கள் இருப்பாங்க. வியாபாரத்தில் எதிர்காலத்தில் என்னென்ன வியாபாரங்கள் வரப்போகுது, எந்த மாதிரி தொழில் துறையில் முன்னேறலாம், எந்தெந்த மாதிரியான தொழில் துறையில் ஈடுபட்டால் வெற்றி பெறலாம் என்கிறதற்குரிய ஒரு ஐடியாலஜி, ஒரு அறிவாற்றல், புதிய புதிய சிந்தனையெல்லாம் தோன்றும். அது mithunarasiக்காரர்களுக்கு போதுமான வெற்றியை கொடுக்கும். அலுவலக பணியில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது, அந்த பிரச்சனைகளையெல்லாம் எப்படி சரி செய்வது, தன் சக ஊழியரோடு அலுவலகத்தில் பணியாற்ற இருக்கக்கூடியவங்களோடு மனதை புரிந்து அவர்களுடைய விருப்பத்தை தெரிந்து அவர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஆலோசனை சொல்லக்கூடிய பணியில் இருந்து ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை அமையும். ஆகவே புதன் வீடுங்கிறது ஒரு அறிவுபூர்வமான வீடு. அறிவுபூர்வமான புதனுடைய வீட்டில் புத்திசாலித்தனமான புத்தி கூர்மையுள்ள மதி நுட்பம் நிறைந்த குரு பகவான் வர்றார். அப்போது நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். இதில் மிதுன ராசிக்காரர்கள் மிருகசீரிட நட்சத்திரம் மூணு நாலு பாதத்தில் இருப்பவங்க, திருவாதிரை நட்சத்திரத்தில் நான்கு பாதமும் இருப்பு இருக்கிறவங்க, புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இப்படி மூணு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க மிதுன ராசியில் பிறந்திருப்பாங்க. அவர்களுக்கு இந்த வருடம் ஜென்ம குரு. வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல டிசிப்ளின் ஒழுக்கத்தை கொடுக்கும். நல்ல கடவுள் பக்தியை கொடுக்கும். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். கோயில்களுக்கு சென்று ஆலயத்துக்கு சென்று இறைவனை வழிபடக்கூடிய நல்லதொரு சூழ்நிலை அமையும். குருமார்கள், மகான்கள், சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான ஒரு அமைதியான நிம்மதியான காலகட்டமாக இருக்கும். அதில் மிதுன ராசிக்காரர்கள் குரு பகவான் தன்னுடைய ஐந்து ஏழு ஒன்பது இந்த மூன்று பார்வை அடிப்படையில் மிதுன ராசியிலிருந்து குரு பார்ப்பார். குரு இருக்கிற வீட்டை விட பார்க்குற இடத்துக்கு வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அப்போ மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் ஐந்தாம் வீட்டை பார்க்குறாரு, துலாம் ராசியை பார்க்குறாரு. அது சுக்கிரனோட வீடு. குரு மிதுன ராசியிலிருந்து சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கும்போது சுக்கிரன் வாகனக்காரகன், கலத்தரக்காரகன். இதில் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு யோகம் கிடைக்கும். பயணங்கள் பிரயாணங்களில் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். வெளி வட்டாரங்களை மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அமையும். சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அமையும். அதற்கேற்றாற்போல நிதி ஆதாரம் வசதி வாய்ப்பும் அதிகரிக்கும். திருமண நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும், மகிழ்ச்சியாக நடக்கும். வீட்டை அலங்கரித்து சுத்தப்படுத்தி ஒரு புதுப்பிச்சு நல்லதொரு அழகுணர்ச்சியோட வீட்டை மனதுக்கு பிடித்த மாதிரி வைத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். ஆடை ஆபரணங்கள், புதிய புதிய ஆடைகள் வாங்கி மகிழக்கூடிய சூழ்நிலை அமையும். தன்னுடைய வாரிசுகள், பிள்ளைகள், குழந்தைகளினுடைய எதிர்காலத்துக்கேற்ப அவர்களுடைய மனதுக்கேற்ப மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள், நிகழ்வுகள் நடக்கும். அவர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒற்றுமை உணர்வு மேலோங்கும்.
தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான நிதி ஆதாரத்தை கொடுத்து, வசதி வாய்ப்பை கொடுத்து அவர்களோடு பணியாற்றக்கூடிய சூழ்நிலை அமையும். இதில் குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கும்போது அது குருவுடைய வீட்டை குருவை பார்க்கறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குடைய ஒரு நல்ல நட்புறவும் மகிழ்ச்சியும் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண கைகூடி வரும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பண வருமானத்துக்குரிய சூழ்நிலை, பொருளாதார முன்னேற்றம் நல்லபடியாக அமையும். கூட்டு தொழில் சிறக்கும். ஒரு தொழிலில் ஈடுபடும் போது பார்ட்னர்ஷிப், கூட்டாளிகளினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அவர்களுடைய சப்போர்ட், அவர்களுடைய உறுதுணையால் நல்லதொரு முன்னேற்றம் அமையறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. கூட்டணிகள் வெற்றி பெறும். நல்லதொரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையும். இதே மிதுன ராசியிலேருந்து குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது, கும்பராசியை சனி வீட்டை பார்க்கும்போது நல்ல ஒரு அற்புதமான முன்னேற்றங்கள் நடக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் பிறக்கும். யோகஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு பார்க்கும்போது அதிர்ஷ்டங்கள் மேலோங்கும், லட்சுமி கடாட்சம் மேலோங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். தந்தையினுடைய அன்பு ஆதரவு அதிகமாக கிடைக்கும். அவர்களுடைய வழிகாட்டுதலும் சப்போர்ட்டும் உறுதுணையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். திடீர் திடீர் என்று வாய்ப்புகள் அதிர்ஷ்டகரமாக மாறி நல்லதொரு யோக அமைப்பை குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது அமைச்சு கொடுப்பார். அதில் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, மிதுன ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு உழைப்பை கொடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு இரட்டிப்பான முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் கைகூடி வரும். உழைப்புக்கேற்ற ஊதியமும் அதற்கேற்ற அதிர்ஷ்டமும் கைகூடி வரும். ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு அமைதியான நிம்மதியான ஒரு நல்லதொரு சூழ்நிலையை குரு பகவான் அமைத்து கொடுத்து, ஒரு நல்லதொரு பாதையை அமைத்து கொடுத்து, ஒழுக்கத்தோடு நல்லதொரு சிந்தனையோடு இறையருளோடு ஆன்மீக தெய்வீக சிந்தனை ஆற்றலாலும் நல்லதொரு புத்தி கூர்மை மதி நுட்பத்தாலையும் அறிவாற்றலாலையும் ஒவ்வொரு காரியத்தையும் சிந்தித்து சிந்தித்து யோசித்து நல்லதொரு முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை அமையும்.
குரு பகவானுடைய ஜென்மகுரு உடல் ஆரோக்கியத்திலும் அதிக கவனங்கள் செலுத்தி உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு சிந்தித்து ஒரு பொலிவான உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்துவார். ஆகவே இந்த வருடம் வரக்கூடிய மே மாதம் பதினைந்தாம் தேதி வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை வழங்குவார். வியாழந்தோறும் குரு பகவானை விடாமல் வழிபாடு செய்வது நல்லது. சாமந்தி பூ போட்டு வழிபாடு செய்வது நல்லது. குரு அருள் கிட்டும், நல்லதே நிறைய நடக்கும் என்று சொல்லி குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.